பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். நாம் ஆராதிக்கிற கர்த்தர் மாறாதவர் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆனால் தம்மை நம்புகிற தம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா தீமையான சூழ்நிலைகளையும் எல்லா வேதனைகளையும் கண்ணீர்களையும் மாற பண்ணிவிடுகிற தேவன். சங்கீத புஸ்தகம் 30வது அதிகாரம் 11வது வசனத்தை பாருங்கள். என் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணினீர். தேவன் தம்முடைய புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணிவிட்டார் என்று சொல்லி சங்கீதக்காரன் தேவனை துதிக்கிறான். அந்த பகுதியை வாசித்து பார்த்தால் சத்துருக்கள் அவனுக்கு விரோதமாக எழும்பி அவனை அழித்து போட வேண்டி இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையை கர்த்தர் மாற பண்ணிவிட்டார். அவனுடைய ஆத்துமாவில பாவத்தின் நிமித்தம் பாதாளத்தில் அழிந்து போக வேண்டிய சூழ்நிலை இருந்தது. கர்த்தர் அதை மாற பண்ணிவிட்டார். அவனுக்குள்ள ஏதோ சில மேட்டிமை பெருமைகள் எழும்பி தேவனுடைய கோபம் அவன் மேலே பற்றி அவனை குழியில இறங்க பண்ண வேண்டியதாக இருந்தது. ஆனால் அந்த சூழ்நிலையை கூட கர்த்தர் மாற பண்ணிவிட்டார். இன்றைக்கு கூட நீங்கள் அநேக காரியங்களை நினைத்து இது இப்படியே இருந்துவிடும் என்று சொல்லி நீங்கள் துக்கத்தில் இருக்கலாம். என்னுடைய மகனுடைய வாழ்க்கை இப்படியே தான் இருக்க போகிறது என்று சொல்லி நீங்கள் நினைத்திருக்கலாம். ஐயோ, என்னுடைய வாழ்க்கையில் நான் தனிமையாகவே இருந்து விடுவேன் போல, எனக்கு திருமணம் நடக்காது என்கிறதாக பயந்து கொண்டு இருக்கலாம். அல்லது என்னுடைய வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் இல்லாமல் ஒரு குறுகிய நிலை இப்படியே தான் என்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் நினைத்து கொண்டு இருக்கலாம். இந்த குறைவு, இந்த பற்றாக்குறை, இந்த ஏழ்மை, இந்த தரித்திரம் தான் இருக்கும், இது ஒரு காலமும் மாறப்போகிறது இல்லை அப்படின்னு சொல்லி சத்துரு உங்களுடைய இருதயத்தில் பொய்யை சொல்லி கொண்டிருக்கலாம். சாத்தான் பொய்யனும் அவன் பொய்க்கு பிதாவுமாய் இருக்கிறான் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அவன் ஒரு காலமும் உண்மையை சொல்ல போகிறது கிடையாது. அப்போ உங்களுடைய சிந்தனையில தோன்றக்கூடிய அப்படியான எல்லா எதிர்மறையான எண்ணங்கள், நெகட்டிவான தாட்ஸ், அது எல்லாத்தையும் நீங்கள் இன்றைக்கு விசுவாசிக்கணும். கர்த்தர் அதுக்கு அப்படியே எதிர்மறையாக என்னுடைய வாழ்க்கையில் செய்ய போகிறார். இந்த வியாதி எனக்கு சுகமே ஆகாதுன்னு சொல்லிட்டு பிசாசு பொய்யை சொல்கிறானா? இல்லை, நான் சாகாமல் பிழைத்திருந்து கர்த்தருடைய செய்கைகளை அறிவிக்க அவர் என்னை பலப்படுத்தி விடுவார். இந்த ஏழ்மை, இந்த தரித்திரம், இந்த பற்றாக்குறை ஒரு காலமும் மாறாது. ஏன்னா உன்னுடைய குடும்ப பின்னணி இப்படி என்று சொல்லி பிசாசு சொல்கிறானா? இல்லை, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்னை ஐஸ்வர்யவானாக ஆக்கும்படிக்காக கல்வாரி சிலுவையில் தரித்திரமானார். நீங்கள் கையிட்டு செய்கிற காரியத்தில் இப்படியே தான் இருக்க போகிறது, அதில் குறைவு தான் இருக்க போகிறது, அது பெருக போகிறது இல்லை என்று சொல்லி பிசாசு பொய்யை செல்வான். ஆனால் நீங்கள் சொல்லுங்க, கர்த்தர் எங்களை விருத்தியடைய பண்ணுகிற தேவன், நாங்கள் பலுகி பெருகி பூமியை சுதந்திரிக்க பண்ணும்படிக்காக செய்கிற கர்த்தர் அப்படிங்கிறத நீங்கள் விசுவாசிக்க வேண்டும், அறிக்கை செய்ய வேண்டும். வேத புஸ்தகத்தில் எஸ்தரை குறித்து நம்ம வாசிக்கிறோம். எஸ்தர் அந்த பெர்ஷியா தேசத்து சாம்ராஜ்யத்தில் அகஸ்வரு ராஜாவுக்கு ராணியாக அவள் தேவனுடைய தயவினால உயர்த்தப்பட்டாள். அதே அரண்மனையில அவளை வளர்த்த அவனுடைய பெரியப்பா மகன் மொர்தெகாய் வாசல் காக்கிறவனாக இருக்கிறான். அந்த அகஸ்வேரு ராஜாவுடைய மந்திரியாக ஆமான் என்கிற ஒரு துஷ்ட மனுஷன், தன்னை எல்லாருமே தலை கவிழ்ந்து வணங்க வேண்டும், தனக்கு முன்பாக எல்லாரும் அடிபணிய வேண்டும் என்பதாக மேட்டிமையில இருந்து கொண்டிருக்கிறான். ஆனால் இந்த மொர்தெகாய் அவனுக்கு முன்பாக தலை வணங்குவது இல்லை. ஏன்னு சொன்னாக்கா அவன் மெய்தேவனாகிய கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு மனுஷன். அதனால அவன் மேல கோபம் கொண்டு எரிச்சல் அடைந்து ராஜாவுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அவனை மாத்திரமல்ல அந்த சாம்ராஜ்யத்தில் இருக்கக்கூடிய மொத்த யூத ஜனங்களையும் அழித்து போட்டுவிடும் என்று சொல்லி அவன் கட்டளையை ராஜாவினிடத்தில் எழுதி வாங்கி ராஜா மோதிரத்தினால முத்திரையை போட்டு அந்த சாம்ராஜ்யத்தில் எல்லா தேசங்களுக்கும் அனுப்பி குறிப்பிட்ட நாளில குறிப்பிட்ட தேதியில யூதர்கள் எல்லாரையும் அழித்து போட்டுவிட வேண்டும், அவர்களுடைய உடைமைகளை எல்லாம் நீங்கள் அபகரித்து கொள்ளலாம் என்பதாக கட்டளையை அனுப்புகிறான். வேதம் சொல்லுகிறது எஸ்தர் 4:3 அதனுடைய விளைவாக யூத ஜனங்கள் மத்தியில துக்கமும் அழுகையும் புலம்பலும் உண்டாகி இருந்தது. ஜனங்கள் இருட்டு உடுத்தி கொண்டு சாம்பலிலே கிடந்தார்கள் என்பதாக. எஸ்தர் ராணியும் தம்முடைய தாதிமார்களோடு 3 நாள் உபவாசம் இருந்து அவள் தேவனுடைய முகத்தை தேடுகிறாள். அந்த ஜபத்தோடு ராஜாவை போய் சந்தித்து ராஜாவுடைய கண்களில தயவு கிடைக்கும்படிக்கு தேவன் செய்து விட்டார். யூத ஜனங்களுக்கும் இந்த மொர்தெகாய்க்கும் விரோதமாக எழும்பின ஆமானை ஒரே நாளில தேவன் கவிழ்த்து போட்டு விட்டார். மொர்தெகாயை கொலை செய்து போடும்படிக்காக அவன் ஆயத்தப்படுத்தின தூக்கு மரத்துல அவனையே தூக்கு போடும்படிக்காக ராஜா செய்து விட்டான். அந்த ஆமானுக்கு இருந்த அதிகாரம், ஆளுகை எல்லாவற்றையும் எடுத்து இந்த மொர்தெகாய்க்கு தேவன் கொடுத்து விட்டார். அவனை அந்த முழு சாம்ராஜ்யத்துக்கும் ராஜாவுக்கு அடுத்த மனுஷனாக மொர்தெகாயை தேவன் தயவினாலே உயர்த்தி விட்டார். அப்போ வேதம் சொல்லுகிறது 8வது அதிகாரம் 16வது வசனத்துல, யூதருக்குள்ளாக வெளிச்சமும் களிப்பும் மகிழ்ச்சியும் கனமும் உண்டானது என்பதாக. தேவன் தம்முடைய தயவை பாராட்டி ஒரு சில நாட்களிலேயே அந்த ஜனங்களுடைய துக்கம், அழுகை, புலம்பல், சாம்பலை எல்லாம் மாற்றி சந்தோஷம், மகிழ்ச்சி, வெளிச்சம், கனமாக மாற பண்ணிவிட்டார். இதுதான் புலம்பலை ஆனந்த களிப்பாக மாற பண்ணுகிற அவருடைய வல்லமை. காரியங்களை மாறுதலாக முடிக்கிற தேவன், சத்துருக்களுடைய இஷ்டத்துக்கு நம்மை ஒப்பு கொடுக்க விடாத தேவன். சத்துருக்கள் உங்களுக்கு விரோதமாக தோன்றுகிற குழியில அவர்களையே விழுந்து போகும்படிக்காக பண்ணுகிற கர்த்தர். எங்கே உங்களை அவமானப்படுத்தி தலை கவிழ பண்ண வேண்டும் என்று சொல்லி திட்டமிட்டார்களோ அங்கேயே உங்களுடைய தலையை உயர்த்தி கனத்தையும் மகிமையும் கொடுக்கிற தேவன் அவர். அடைக்கப்பட்டிருக்கிற கர்ப்பங்களை எல்லாம் திறந்து உங்களை பிள்ளை தாட்சியாக ஆக்கி விடுவார். முடக்கப்பட்டிருக்கிற வியாபாரத்தில், தொழிலில் கர்த்தர் பெரிய வளர்ச்சியை அவர் கட்டளையிட்டு விடுவார். என்றைக்கும் சண்டையும் சமாதானம் இல்லாமல் நிம்மதியை இழந்து இப்படி தான் என்னுடைய வீடு இருக்கும் என்று சொல்லி நீங்கள் நினைக்கிற காரியத்தில் அதை தேவன் மாறுதலாக முடிய பண்ணி விடுவார். பெரிய சமாதானமும் களிப்பும் அங்கு வெளிச்சமும் உண்டாகும்படிக்காக தேவன் செய்து விடுவார். நாம் ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, நான் ஆராதிக்கிற கர்த்தர் எல்லாவற்றையும் மாற பண்ணுகிறவர் என்கிறதை இன்றைக்கு நீர் வெளிப்படுத்தினீரே. உம்மை நாங்கள் மகிமைப்படுத்துகிறோம். உம்முடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை ஆனந்த களிப்பாக நீர் மாற்றுவீராக. அவர்கள் இழந்து போயிருக்கிற காரியத்தில் ரெட்டிப்பான நன்மையை நீர் கொண்டு வருவீராக. வியாபாரத்தில் கையிட்டு செய்கிற காரியத்தில் பெரிய வளர்ச்சியை கட்டளையிடுவீராக. பெருக்கத்தை நீர் கட்டளையிடுவீராக. ஆண்டவரே, தடைபட்டிருக்கிற ஆசீர்வாதங்கள் நன்மைகள் இயேசுவின் நாமத்தினால் உண்டாகுவதாக. உம்மை களி கூர்ந்து மகிமைப்படுத்தி துதிக்கும்படிக்காக செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.